World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
கோவையிலிருந்து வருகை புரிந்துள்ள ராஜநிலை ஜோதிடர் வினோதினி அம்மா அவர்கள் பதினைந்து நிமிடம் ஜோதிட கதம்பம் என்ற தலைப்பில் ஜோதிடத்தில் உள்ள சில சூட்சமங்களை பற்றி சிற்றுரையாற்ற உள்ளார்கள். சகோதரி அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பு கொடுத்த என்னோட குருவாகிய வல்லரசு தினேஷ் ஐயா அவர்களுக்கு என்னோட வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட குருநாதர்களாகிய சிவகாளீஸ்வரன் ஐயா, அப்புறம் ராஜநிலை ராஜசேகர் ஐயா, பொது உடைமூர்த்தி ஐயா, குருஜி குருராஜா ஐயா, அப்புறம் ஏஎல்பி ரங்கநாதன் ஐயா, இவங்களுக்கெல்லாம் நான் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் என்னோட வணக்கத்தையும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இன்றைக்கி நான் என்ன பேசுகிறேன்னா, உங்களுக்கு செல்வ வளம் வரும் சூட்சமங்களை சொல்லலான்ட்டு இருக்கேன். ஓகேவா? இப்போது செல்வம் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனம்தான் பணம். நம்ம மனசை வந்து முதல்ல ஹாப்பியாக வச்சுக்கணும். மனசை ஹாப்பியாக வச்சுட்டாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிரும். அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மனசு வந்து எப்போவுமே நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறது எப்படி அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, இப்போ நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வருது. தாட்ஸ் வந்தால் உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் எது இருந்தாலும் சரிங்க, இப்படின்னு ஒரு தட்டு தட்டிட்டு கட்டுன்னு சொல்லிடுங்க. அந்த நெக நெகட்டிவ் தாட்ஸ் அதோட போயிடும். சரிங்களா? பாசிட்டிவ் எண்ணங்கள் மட்டுமே வச்சுருந்தீங்க அப்படின்னா, நல்ல எண்ணங்கள் மட்டுமே, அந்த நிமிஷம் கட்டுன்னு சொன்னால் அந்த எண்ணங்கள் போயிடும். பாசிட்டிவான எண்ணங்கள் நீ நினைக்க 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 நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் ஆண்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் யாரு? மனைவி. அப்போ அந்த மனைவியை ஹாப்பியாக வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ வளம் வரும், கண்டிப்பாக வரும். அவங்கள அவங்கள எப்படி ஹாப்பியாக வச்சுக்கிறது அப்படிங்கும்போது, அவங்களுக்கு என்னமோ உங்களால் முடிஞ்சது சின்ன சின்ன அவங்க தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு செல்வ வளம் நிச்சயமாக வரும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு அண்ணா ஒரு இரண்டு வருடத்துக்கு முன்னாடி என்னை வந்து பார்த்தாரு. அவருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு குழந்தைகள், எல்லாம் கல்யாண வயசில் இருக்காங்க. அவர்கிட்ட இப்படி தான் நான் சொன்னேன், அண்ணா உங்களுக்கு சுக்கிரன் பணம் வேணுமா, உங்கள் உங்களோட ஒய்ஃபை ஹாப்பியாக வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வரும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் வந்து சரிங்க மேடம்ன்ட்டு போயிட்டார். ஒரு இரண்டு வருடத்துக்கு முன்னாடி தீபாவளிக்கு முந்நூற்று நாள் நைட் என்னை கால் பண்ணார். கால் பண்ணி, மேடம் நான் வீட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து அவங்கள கூட்டிகிட்டு போனேன். ரெண்டு பேர் போனோம். ஒரு பேக்கரியில் வச்சு ஒரு டீயும் ஒரு வடையும் வாங்கி கொடுத்தேன். அவங்க சொன்னாங்க, இப்போ தான் நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் எல்லாரும் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, பெண்கள் சீக்கிரம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்போது அவங்க அந்த அவங்க பார்த்துட்டிங்கன்னா இந்த சந்தோஷம் கூட இல்லாமல் இருக்காங்க. சரிங்களா? அப்போ வந்து என்னென்னா, உங்கள் வீட்டில் உங்கள் உங்களோட மனைவிக்கு உண்டானதை பண்ணுங்க. சுக்கரனை ஹாப்பியாக வச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃப்பில் எல்லாமே கிடச்சிரும். அதுக்கப்புறம் வீட்டில் தேவையில்லாத பொருட்கள், அதாவது அம்மா மிக்சி, கலைஞர் டிவி, இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் யூஸ் ஆகும் அப்புறம் யூஸ் ஆகும்னு வச்சுருப்பாங்க. அப்போ தேவையில்லாத பொருட்களெல்லாம் என்ன பண்ணிடணுங்க, வெளியே கடத்திடணும். நல்ல தேவதைகள் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே அடைச்சிருந்தா கண்டிப்பாக வரமாட்டாங்க. அப்போ நல்ல கே தேவையில்லாத பொருட்கள்லாம் இருந்தால் நம்ம கண்டிப்பாக இயங்க மாட்டோம். அப்போ இது இது பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அப்போது ஒரு து ட்ரெஸ்ஸஸே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, நம்ம அதை யூஸ் பண்ணுறதே இல்லைன்னா யாருக்கா தூக்கி கொடுத்துருங்க. சரிங்களா? தேவையில்லாமல் அங்கங்கே பாத்திரங்கள், தேவையில்லாத பொருட்கள் எதுவுமே வீட்டில் இல்லாமல் நீட்டாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ வளம் உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே மாற்றங்கள் தெரியும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ வந்து செல்வ வளம் வேணும் அப்படிங்கும்போது வீடை க்ளீன் பண்ணுறாங்க. பெண்ணு பெண்கள் க்ளீன் பண்ணும்போது அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் மஞ்சத்தூள், இதை போட்டு கல்லுப்பு போட்டு க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ஒரு லட்சுமி கடாட்சம் நிச்சயமாக கிடைக்குங்க. அப்புறம் வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா இல்லை ஒரு மாதத்துக்கு ஒருக்கானாது உள்ளங்கையில் மருதாணி, கால்லையும் உள்ளங்காலில் மருதாணி வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ வளம் நிச்சயமாக வருங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை செல் சுக்கிர ஓரையில் ஒரு வெள்ளி காயின் ஒன்று வாங்கிக்கோங்க. அதை வாங்கி சுத்தி பண்ணி அதை வந்து சுக்கிர ஓரையில் உங்கள் பர்ஸில் வைங்க. கண்டிப்பாக அது வைக்க வைக்கவே மணி ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? அப்புறம் என்னென்னா, உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், வருமானமே இல்லை, ரொம்ப சிரமத்தில் இருக்கீங்க, வருமானம் இல்லை, எந்த ஒரு அடிப்படை தேவையை கூட பூர்த்தி பண்ணிக்க முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் கோயில் பக்கத்தில், அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தால் ஏதாவது ஒரு கோயிலில் உழவார பணி போய் செஞ்சுட்டு வாங்க. உழவார பணி செய்யும் பொழுது நம்ம கர்ம வினைகளும் தீரும், கண்டிப்பாக செல்வ வளமும் வரும். சரிங்களா? எனக்கு தெரிந்த என்னோட நண்பர் ஒருத்தர், அவர் ஒரு ஜோதிடர். அவருக்கு நான் சொன்னேன், நான் இந்த மாதிரி போய் உழவார பணி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வருமானம் பெருகும், கண்டிப்பாக கிளைண்ட்ஸ் நிறையா பேர் வருவாங்கன்னு நான் சொன்னேன். அவர் போய் பண்ணினார். அவர் போய் ஒரு கோயிலில் வந்து உண்டியல் என்னும் பணி செய்தார். செஞ்ச உடனே அந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆயிருச்சு. சரிங்களா? உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் நீங்கள் வந்து உழவார பணி எங்கே கோயிலெல்லாம் செய்கிறாங்கன்னா உங்களால் முடிஞ்ச பணியை போய் செய்யுங்க. உண்டியல் கவுண்டிங்கெல்லாம் செய்வாங்க, அங்கேயும் போய் செய்யுங்க. அதெல்லாம் செய்யும்போது அங்கே செய்ய செய்யும் போதே உங்களுக்கு அந்த அன்னைக்கே உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் பணம் வரும். இது உண்மை. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அனுபவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து இப்போ ரொம்ப வீட்டில் ரொம்ப பிரச்சனை இல்லை, வருமானம் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னா அஞ்சு சுமங்கலிகளை கூப்பிடுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மதியம் அப்படி ஒரு சுக்கிர ஓரையில் கூப்பிட்டு அஞ்சு சுமங்கலிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு உங்கள் வீட்லேயே செஞ்சு ஒரு பாயாசம், ஒரு இனிப்பு கொடுங்க. சரிங்களா? அந்த மகாலட்சுமிகள் அஞ்சு பேர் வந்துட்டு போயிட்டாலே உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு லட்சுமி கடாட்சம் நிச்சயமாக ஏற்படுங்க. சரிங்களா? அப்புறம் ஆணும் சரி பெண்ணும் சரி, நம்மளோட வளர்ச்சிக்கு காரணம் சூரியன். அப்போது நம்ம என்ன பண்ணணும், காலையில் எந்திரிச்ச உடனேயே ஆண்கள் வந்து குளிச்சுட்டு அந்த தண்ணியோடவே போய் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். என்ன கோரிக்கையோ, எனக்கு நல்ல செல்வ வளம் வேணும், வருமானம் வரணும், வேலை நிரந்தரமாக இருக்கணும், இல்லை என்ன கோரிக்கைனாலும் சரி, சூரியனை நீங்கள் கோரிக்கை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நீங்கள் வைக்கிற கோரிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் எனக்கு என்னோட லைஃபே ரொம்ப மோசமாக போகுது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு, என்னோட விதி மாறுமா, நான் இப்படியே தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் பௌர்ணமி நாள் அன்னைக்கு நவாபரண பூஜை நடக்கும். அன்னைக்கு போய் அந்த நவாபரண பூஜையில் கலந்துக்கோங்க. சரிங்களா? அங்கே கலந்திங்கன்னா கலந்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து அந்த பூஜை முடிஞ்ச உடனே அந்த தீர்த்தத்தை வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் முகத்தில் அடிப்பாங்க. அன்றையிலிருந்தே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் விதி மாறிடும், நிச்சயமாக மாறிடும். நான் வந்து இந்த ஒவ்வொரு பௌர்ணமிக்கு நான் போயிட்டுருக்கேன். சரிங்களா? என்னோட கிளைண்ட்ஸ் அத்தனை பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கேன். என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் வந்திருக்குது. இன்றைக்கி நான் சொல்கிறேன்னா நீங்கள் எல்லாரும் பயனடையணும் தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி திருச்சியில் ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோயில் வெள்ளிக்கிழமை, இது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அங்கே வந்து காலையில் பார்த்துட்டிங்கன்னா ஆறு டு ஒம்பதுக்குள்ளே பூஜை முடிஞ்சிரும். அந்த டைமிங் நீங்கள் அங்கே போங்க, உங்களோட கோரிக்கை வைங்க. சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சவர்கள் அந்த ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா சுத்தமாக எதுவுமே வருமானம் இல்லாதவங்க கூட இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விமோச்சனம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும்னா பழனி மலைக்கு பழனி மலைக்கு போய் அங்கே வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு அங்கே வந்து ஆஃபீஸில் ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் வந்து அன்னதானம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுங்க. சரிங்களா? இது எல்லாம் வந்து பண்ணு, கண்டிப்பாக பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் நிச்சயமாக வரும். அதாவது நம்மளுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், என் குடும்பம் நிம்மதியாக இருக்குது, எனக்கு செல்வ வளம் வந்துட்டுருக்கு, என் குழந்தைகள்லாம் என் பேச்சை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கணும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் தெரியாது. இப்போ நான் நான் இப்போ வந்து இதில் பேசுகிறேன். முதல்ல ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் என்ன சொல்லுவேன்னா, மல்டி டேலண்ட் உமன்னு எனக்குள்ளேயே சொல்லிப்பேன். பஸ்ஸில் போகும்போதெல்லாம் நினச்சிப்பேன். அப்போ வந்து நான் எந்த இதுக்கு போனாலுமே இப்போ சமையல் பண்ண ஒரு ஐம்பது பேர்த்துக்கு சமையல் பண்ணணும்னு நான் பண்ணிடுவேன். சரிங்களா? அந்த வார்த்தை எந்த அளவுக்கு என்னை கொண்டு வருதுன்னு இப்போ தான் நான் உணர்ந்திருக்கிறேன். சரிங்களா? அது ஏன் சொன்னேன்னு எனக்கே தெரியாது. அதனால் என்னென்னா, உங்களுக்கு என்னவாக விரும்பணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஜபிச்சுட்டே இருங்க. மந்திரம் மாதிரி ஜபிச்சுட்டே இருங்க, சொல்லிகிட்டே இருங்க. நைட்டு தூங்கும்போது தூங்குறதுக்கு முன்னாடி அதை சொல்லுங்க. சரிங்களா? எனக்கு வருமானம் வந்துட்டுருக்கு, செல்வ வளம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சொல்லுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நிச்சயமாக நடக்குங்க. சரிங்களா? அப்புறம் வந்து வீட்டுக்குள்ள வீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ராதே கிருஷ்ணா ஃபோட்டோ இல்லை பெருமாள் மகாலட்சுமி ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோவை வந்து வீட்டில் தெரிகிற மாதிரி வைங்க. அதாவது வருமானமே இல்லை, செல்வ வளமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் வரும். அதே மாதிரி வீட்டை வந்து ஆயுத பூஜையில் டெக்கரேஷன் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு டெக்கரேட் பண்ணுங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு வீடு பார்த்தா ஒரு ஒரு அலங்காரமாக ஒரு ஜொலி ஜொலி ஜொலிக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு சுத்தமாக எதுவுமே வருமானம் இல்லைனாலும் கூட கண்டிப்பாக உங்களுக்கு வருமானங்கள் நிச்சயமாக வருங்க. அப்புறம் மஞ்ச பைங்க, மஞ்ச பையில வந்து ஒரு வருமானம் வருது அப்படின்னா அந்த மஞ்ச பையில வச்சிங்கன்னா மஞ்சள்னா குருவா, கண்டிப்பாக அது வருமானம் வர ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வருது, இல்லை உங்க நீங்கள் ஒரு கிளைண்ட்டை பார்க்குறீங்க, ஒரு ரெண்டாயிரரூவா பணம் வருது, இல்லை ஒரு ஐயாயிரரூவா வருது. ஐயாயிரத்தில் ரெண்டாயிரம் வந்தாலும் சரி, ஆயிரம் ரூபா வந்தாலும் சரி, அதில் ஒரு ஃபஸ்ட்டு இதாக சர்க்கரை இல்லை கல்லுப்பு அந்த மாதிரி ஏதாவது ஒரு மங்களகரமான பொருளை வாங்கி வைங்க. அந்த பணம் வந்து கண்டிப்பாக விரயம் உங்களுக்கு ஆகாது. அப்புறம் டைரி, டைரி தான் சூரியன். அப்புறம் நிலையா வேணும் அப்படின்னா டைரியில் பணம் வச்சு எடுங்க. டைரியில் பணத்தை வச்சுருங்க, எப்பப்போ தேவையோ அதிலிருந்து பணத்தை எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அப்புறம் தேக்கு மர பெட்டி, தேக்கு கேஷ் பாக்ஸு, சரிங்களா? தேக்கு வந்து என்ன பண்ணுங்க, தேக்கி வைக்கும். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா பணம் போட்டு வைப்பேன். ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டுனா நம்ம இப்போ எல்லாமே கிளைண்ட்ஸ் பூராமே அக்கௌண்ட்டில் தான் போடுறாங்க, நேரில் விட எல்லாமே ஆன்லைன் தான். போய் ஏடிஎம்மில் யார் எடுக்கிறாங்கன்னு எடுத்துருவேன். ஆனால் ஆறு மாதமாக நான் தேக்கு மர பொட்டியில் போட்டு வச்சுட்டு இருக்கேன், அதிலிருந்து நான் நூறுரூவாயும் கூட எடுக்க கிடையாது. அப்போ வந்து இது அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். தேக்கு மரத்தில் நீங்கள் வந்து அந்த தேக்கு பெட்டியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு காயினு, அதுக்கப்புறம் மங்களகரமான பொருட்கள் இதெல்லாம் வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அதில் பணத்தை வைக்கலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் எடுக்கக்கூடாது, மற்ற நாளில் எடுத்து செலவு பண்ணிக்கலாம். அதில் வைக்கும்போது உங்களுக்கு அந்த பணம் வந்து கண்டிப்பாக தேங்கி வைக்கும். சரிங்களா? செலவு விரயங்கள் நிச்சயமாகாது. தேக்கு மரப்பெட்டி வேணும்னா நீங்கள் என்ன அணுகலாம், நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? யாருக்காவது வேணும்னு சொன்னீங்கன்னா என் எனக்கு கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அனுப்பி விடுவோம் நாங்கள். சரிங்களா? அடுத்தது வந்து கடைசியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏன் நம்பரை பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா என்னோடய கிளைண்ட்ஸுக்கெல்லாம் வந்து என்னங்க மேடம் இதெல்லாம் பே சொன்னீங்க, என் நம்பரை பற்றி எதுவும் சொல்லியேன்னு கேட்பாங்க. என்னோட என்ன சொல்கிறதுனா கிளைண்ட்ஸுக்காக இப்போ ஏடிஎம் நம்பர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏடிஎம் நம்பராக இருக்கலாம், ஜிபே நம்பராக இருக்கலாம், இல்லை வந்து ஃபோன் பாஸ்வேர்டாக இருக்கலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா தன் பிறந்த வருஷத்தை வச்சுருவாங்க. நைன்டீன் எயிட்டி ஒன்று பத்தொம்போது எண்பத்தொன்னுன்னு வச்சுருவாங்க. சரிங்களா? அப்போது நைன்டீன் எயிட்டி ஒன் வச்சு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட டோட்டல் வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்தொம்போது வரும். சரிங்களா? டோட்டல் வந்து பத்தொம்போது வருது. அப்போது அந்த பத்தொம்போது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு நல்லது நடக்கிற நேரம் கெட்டதும் நடக்கும், நன்மையும் தீமையும் கலந்து தான் வரும். இதே எண்பத்தொன்று வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நேர்மைக்குண்டான பலன் இருக்காது. சரிங்களா? தேவையில்லாமல் ஒரு மரண பயம் ஏற்படும். அப்போது இந்த நம்பர் எப்படி நம்மளுக்கு பண வரவை கொண்டு வரும்? கண்டிப்பாக கொண்டு வராது. இதுவே நல்ல எண்களை இப்போ ஒரு பதினாறு முப்பத்தி ரெண்டுன்னு வைங்க. பதினாறுங்கிறது சர்வ லாபத்தை கொடுக்கும், முப்பத்தி ரெண்டுங்கிறது இழந்ததெல்லாம் மீட்டெடுத்து கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி எண்களை வந்து நம்ம ஏடிஎம் நம்பராகவோ இல்லை ஜிபே நம்பராகவோ இல்லை ஃபோன் ஃப்ரண்ட் லாக் நம்பராகவோ வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை அது இயக்க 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 நம்மளுக்கு வந்து மணி ஃப்ளோ ஆகும். இதே நம்பரை நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்கள் அக்கௌண்ட்டில் பணமாக வைக்கலாம். சரிங்களா? பணமாக வை வைக்கும்போது அந்த பணத்தை இயக்கும் போது அப்போ வந்து உங்களுக்கு வந்து மாற்றங்கள் நிச்சயமாக வரும். இது வந்து உண்மையாக எங்களுக்கெல்லாம் நட எனக்கெல்லாம் நடந்திருக்கு, என்னோட கிளைண்ட்ஸுக்கு நடந்திருக்கு, அதை நான் நிரூபிக்க முடியும். அதனால் நீங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து அந்த மாதிரி படத்து பயன்படுத்துங்க. சரிங்களா? வீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே ஒரு இனிப்பு வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் கலர் லட்டு, லட்டுன்னா குரு உங்களுக்கே தெரியும். எப்போவுமே வீட்டில் இனிப்பு வைங்க, ஆப்பிளும் மாதுளையும் வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ வளம் நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? எனக்கு வாய்ப்பு கொடுத்த வல்லரசு ஐயா அவர்களுக்கு என்னோட வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேங்க. ஆ ஃபோன் நம்பருங்களா?
திருச்சியில் இருக்குது. ஆமாம், திருச்சியில் இருக்குது. அதே மாதிரி இப்போ நான் போன டைமே சொன்னேன், என்னோட பேர் வந்து பி வினோதினிங்க, சரிங்களா? பிங்கிறது ரெண்டு, வினோதினி சேர்த்து மொத்த மொத்தமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு தான் வரும், சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா எம்பி வினோதினின்னு மாற்றிட்டேன். அப்போ எம்பிங்கிறது நாற்பத்தி ரெண்டு, அப்போ நாற்பத்தி ரெண்டுங்கிறது லட்சுமி கடாட்சம், சரிங்களா? டோட்டல் வந்து நாற்பத்தி ஒன்று வரும். அற்புதமான கடாட்சம். உங்கள் பேரை வலுப்படுத்துனீங்கனாலே உங்களுக்கு செல்வ வளம் வரும். எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்ம கிட்ட விட்டு போட்டு என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது நீங்கள் ஊரே அலைஞ்சாலும் கிடைக்காது, சரிங்களா? நம்ம உங்கள் பேரை கரெக்ட் பண்ணுங்க, உங்கள் பேரை வலுப்படுத்துங்க, சரிங்களா? உங்களை சுற்றி இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நான் சொன்னது எல்லாமே வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். எல்லாரும் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். எல்லாரும் செல்வ வள எல்லாத்துக்குமே செல்வ வளம் கிடைக்கட்டும். இந்த வாய்ப்பு கொடுத்த வல்லரசு ஐயாவுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. மொபைல் நம்பர் வந்து nine seven four two nine five six four eight zero, தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு அறுபத்தி நாலு எண்பது.
நிறைய டிப்ஸ் கிடைச்சதுங்களா எல்லாருக்கும்? எல்லாரும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்க. சகோதரி வினோதினி அவர்களின் சொற்பொழிவை பாராட்டி பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு நம்முடைய பேச்சாளர் வேலு சிவாய் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.